Hello all, welcome to our channel. Summer holidays விட்டாச்சு, அதனால் இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கோவில் ட்ரிப் பிளான் பண்ணுவோம். இந்த டைமும் ஒரு த்ரீ டேஸ் லீவ் கிடச்சிது. ஸோ குயிக்காக ஒரு ஷார்ட் கோவில் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் எந்தெந்த கோவில் போனோம்னு சொல்கிறோம். Welcome to our divine journey.
எத்தனைக்கு எத்தனை பெருமாளை நேர சேவித்துக் கொள்கிறோமோ அப்பதான் பக்தியும் வளரும்.
நாங்கள் ஃபஸ்ட்டு பெருமாள் சேவிக்க போன கோவில் சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள். மூலவர் தலசயன பெருமாள், தாயார் திருமாமகள் நாச்சியார், உற்சவர் கிருபாசமுத்திர பெருமாள். சிறுபுலியூர் சேவிச்சுட்டு நெக்ஸ்ட்டு Thirukannapuram கோவில் போயிருந்தோம். அங்கே பெருமாள் பெயர் மூலவர் நீலமேக பெருமாள், உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று. பதினேழாவது Divya Desam Thirukannapuram. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த கோவில் Thirukannapuram.
புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர். கண்ணினன் மாமதில் புடை சூழ் கனபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே.
அடுத்த கோவில் நூற்றி எட்டு திவ்யதேசத்தை பதினெட்டாவது Divya Desam. பஞ்ச கிருஷ்ண சேத்திரங்களில் இதுவும் ஒன்று. Thirukkannamangai, Thirukannapuram, கபிஸ்தலம், திருக்கோவிலூர், Thirukkannankudi. ஆனால் நம்மளால் அஞ்சுமே கவர் பண்ண முடியாதனால மூணே மூணு கவர் பண்ணியிருக்கோம். Thirukkannamangai, Thirukkannapuram, Thirukkannankudi. Thirukkannankudi Perumal Loganatha Perumal, உற்சவர் தாமோதர நாராயணன், தாயார் லோகநாயகி. Thirukkannankudi முடிச்சுட்டு அடுத்தது Thirukkannamangai. நூற்றி எட்டு திவ்யதேச திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்த கோவில். மூலவர் பெயர் பக்தவச்சல பெருமாள், தாயார் கண்ணமங்கை நாயகி. இது திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. Thank you for watching. Don't forget to like, share and subscribe.